Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறத பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். சனிக்கிழமைனாலே பொதுவாக ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்யக்கூடிய ரொம்ப ஏற்ற நாள்னே சொல்லலாம். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அதில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம், என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக இந்த பதிவை பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எந்த சனிக்கிழமை அனுமனை வழிபட்டாலும் உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் நமக்கு கிடையாது. இருந்தாலும் பல மடங்கு பலனை ஒட்டு மொத்தமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தை மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நிறைய கை நிறைய நமக்கு பலன்களை கொடுக்கும். தை மாதத்துல சூரிய பகவான் மகர ராசியில இருக்கிறாரு. சூரியன் உச்சம் பெருகும் இந்த சமயத்துல நாம என்ன வழிபாடு செஞ்சாலும் அதற்கு நமக்கு பல மடங்கு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த தை வெள்ளி, தை செவ்வாய்க்கிழமை, தைப்பூசம், தை அமாவாசை, தை பௌர்ணமி அப்படின்னு நிறைய விசேஷ நாட்களையும் நாம விமரிசையா கொண்டாடிட்டு வர்றோம். ஏன் தை ஒன்றாம் நாள் தை திருநாள் அன்னைக்கு நாம கொண்டாடாத பண்டிகையா? சூரியனுக்கு நன்றி தெரிவிச்சு போற்றும் வகையில நாம எல்லாருமே இந்த பண்டிகையை ரொம்ப விமரிசையா கொண்டாடிட்டு இருக்கோம். இப்படி இந்த தை மாதத்துல வரும் சிறப்புகளை இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதாவது நீங்க நல்ல வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதக கட்டத்துல சனி பகவானால தோஷம் இருக்குது, முக்கியமா ராகு கேதுவால பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க கவலையே படாதீங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. இந்த தை சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கு 27 வெற்றிலைய மாலையா தொடுத்து நீங்க ஆஞ்சநேயருக்கு மாலை சாத்துங்க. 108 முறை ஆஞ்சநேயரை நீங்க வலம் வர்றது இன்னும் ரொம்ப கை மேல பலன் கொடுக்கும். ஒரு முறை அனுமனை வலம் வந்துட்டு அனுமனுக்கு முன்னாடி நின்று நீங்க நமஸ்காரம் செய்யணும். செஞ்சுட்டு ஜெய் ஸ்ரீராம் இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லுங்க. இதே போல 108 தடவை வலம் வந்து இந்த மாதிரி நீங்க நாம ஜபம் சொல்லுங்க. அதுக்கப்புறமா நீங்க அந்த 108 தடவைக்கும் நீங்க எண்ணிட்டே இருக்க முடியாது இல்லையா? நம்ம பிரார்த்தனையும் ரொம்ப முக்கியம் தானே. அதுக்காக நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த வெத்தலை மாலை தனியாக வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா நீங்களே உங்கள் கையால் கட்டிட்டு போங்க. அதுக்கப்புறமா ஒன்று 108 பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதே 108 வெத்தலையாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் சுற்றி வரும்போது அந்த ஆஞ்சநேயருக்கு நேராக முன்னாடி கையில் வெத்தலை வச்சுருந்தீங்கன்னா அந்த வெத்தலையை வைங்க, பூ வச்சுருந்தீங்கன்னா அந்த பூக்களை வைங்க. இப்படி நீங்கள் வந்து 108 முறை வந்து சொல்லி நீங்கள் அனுமனுக்கு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி, எது ஸ்ரீராம ஜெயமோ ஜெய் ஸ்ரீராமோ இந்த மாதிரி சொல்லி வந்து நீங்கள் வந்து இப்படி வைங்க. இப்படி வைக்கும்போது உங்களுக்கு கணக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். கையில் இருக்கிற பூவோ அந்த வெத்தலையோ தீரும்போது நமக்கு 108 சுற்றுக்கள் வந்து முடிஞ்சதாக அர்த்தம். இந்த தை மாதத்தில் சனிக்கிழமையில மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வந்து அதாவது வாழ்க்கையை வந்து வெல்ல வேற யாராலும் முடியாது. ஆஞ்சநேயரோட பலம் வந்து நிச்சயமா பரிபூர்ணமா உங்களுக்கு அப்படியே வந்துடும். வழிபாட்டை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் உட்காந்து ஆஞ்சநேயர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்கு போய்க்கலாம். ஒவ்வொரு தை சனிக்கிழமையிலும் உங்களால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னா நிச்சயமா நீங்கள் வந்து விடாம இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் எப்படி தீருது, எப்படி உங்களை விட்டு போகுதுன்னு மட்டும் பாருங்க. இந்த தை மாதம் முடியறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல விடிவு காலம் வந்து நிச்சயமா பிறக்கும். தை மாதம் சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை இப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் கிடைச்சு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். திருமணம் நடக்காதவங்க, வேலை கிடைக்காதவங்க, அதே போல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, அந்த வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு கிடைக்காம இருக்குதா அவங்களா இருக்கட்டும், கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு இருக்கிறீங்களா, அப்புறம் மாணவர்கள் வந்து நன்றாக படிக்கிறதுக்கா இருக்கட்டும், இப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஆஞ்சநேயர் உங்களுக்கு வரங்களை வந்து வாரி கொடுப்பாரு. இந்த தை யாருக்கு வழியை காட்டுறதோ இல்லையோ, உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலமா இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு நல்ல வழியை வந்து காட்டும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். உங்களுடைய நினைச்ச காரியங்கள் கண்டிப்பா அந்த ஆஞ்சநேயரோட அருளால உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா என்கிட்ட கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். இந்த பதிவை தவற விடாம நீங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.